கொள் ஏர் பிளவகலாத் தடங்கொங்கையர் கொவ்வை செவ்வாய் விள்ளேன் எனினும் விடுதி கண்டாய் நின் விழுத்தொழும்பின் உள்ளேன் புறம் அல்லேன். உத்தரகோசமங்கைக்கு அரசே கள்ளேன் ஒழியவும் கண்டு கொண்டு ஆண்டது எக்காரணமே. திரு உத்தரகோசமங்கைக்கு அரசே, கொள் என்னும் சிறு தானிய பருப்பின் அளவும் இடைவெளியில்லாமல் ஒன்றுடன் ஒன்று நெருங்கி பெருத்துள்ள மார்பகங்களைக் கொண்டவரும் கொவ்வைக்கனி எனச் சிவந்த வாயினை உடையவருமான மகளிரை விட்டு பிரிந்திராதவன் யான். என்னை இவ்வுலகிலேயே விட்டு விடாதீர். உம் தொண்டர்களுள் யானும் ஒருவனாக பணி செய்து கொண்டிருப்பதாகக் காட்டி உலகச் சிற்றின்பங்களை நுகர்ந்து கொண்டிருக்கும் கள்ளன் நான். ஆயினும் உம் அடியவர் திருக்கூட்டத்தினின்றும் விலகவில்லை. என் நிலையை நன்கு அறிந்திருந்தும் நீர் என்னை ஆட்கொண்டது எக்காரணமோ அறியேன். என்னை உலகின் தடுமாற்றத்திற்கு ஆளாக்கி உம்மை பிரிந்திருக்கச் செய்யாதீர். உம் திருவருளால் அடியவனாகிய என்னை ஆட்கொண்டு அருள்வீராக.